ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி சிக்கன் கூட்டு மாதிரியே இருக்கிய Egg Gravy தாங்க பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி யாரெல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். Egg Gravy வந்து பண்ணுறதுக்கு தேவையான பொருள் பெரிய வெங்காயம், தக்காளி, உருளைக்கிழங்கு, இஞ்சி, வெள்ளைக்கூடு. அதுக்கப்புறம் நீங்கள் பச்சை மிளகு வந்து நிறைய நீங்கள் எரிப்பி எடுக்கிறவங்களா இருந்தாச்சுன்னா நீங்கள் பச்சை மிளகு சேர்க்கலாம். அதுக்கப்புறம் மெயின் பொருள் வந்து எக்கு தான். ஏன்னா நம்ம பண்ண போகிறது Egg Gravy. First வந்து நம்ம பெரிய வெங்காயத்தை எடுத்து தோல் உரிச்சிக்கலாம். எனக்கிட்டேலாம் நீங்கள் தோல் உரிக்க தந்தீங்கன்னா பாதி உள்ளியே அப்படியே நான் எடுத்துருவேன். அந்த அளவுக்கு நான் தோல் உரிப்பேன். அதனாலே எங்கள் வீட்டில் எனக்கிட்ட வெங்காயம் உரிக்கக்கே தரமாட்டாங்க. அழுது அழுதே நான் வெங்காயத்தை கழுவி வேற விட்டுருவேன். அதனால வெங்காயமே நான் உரிக்க மாட்டேன், எங்கள் அம்மா தான் உரிக்கும். பெரிய வெங்காயத்துக்கு தோல் வந்து அப்படியே நம்ம உரிச்சி எடுத்த பிறகு அதை வந்து நல்லா நீட்டாக கழுவிட்டு, ஏன்னா நிறைய வெங்காயத்துக்கு மேலே அந்த கருப்பு கலரில் இருக்கும் கறி மாதிரி, அதெல்லாம் நீட்டாக கழுவிக்கிட்டு அதை நீள நீளமாக வெட்டிக்கலாம். நம்ம அதை வெட்டி எடுத்த பிறகு பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு முட்டையை அவிச்சிடணும். ஏன்னா முட்டை வேகக்கு கொஞ்சம் நேரம் ஆகும். முட்டை வேக வைக்கும்போது அது கூட வந்து உருளைக்கிழங்கையும் ஒரு மூணு இடத்த சேர்த்து வந்து வேக வைக்கணும். ஏன்னா உருளைக்கிழங்கு வந்து நம்ம வைக்க போகிறது கூட்டு, அதனால கூட்டில் வந்து உருளைக்கிழங்கு போட்டு தண்ணி மாதிரி வேக வைக்க முடியாது. அதனால ஃபஸ்ட்டே நம்ம எக்குக்கு கூடயே வந்து உருளைக்கிழங்கையும் வேக வச்சு எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அது வெந்துட்டு இருக்கும்போதே நம்ம வந்து இந்த சைடு பார்த்திங்கன்னா வெள்ளைக்கூடும் இஞ்சியும் நம்ம வந்து உடைக்க ஆரம்பிக்கணும். வெள்ளைக்கூடு நாங்கள் வந்து அந்த மேலே உள்ள வெள்ளை கலர் தோடை வந்து எடுத்துகிட்டு தாங்க போடுவோம். இல்லாட்டி எங்கள் வீட்டில் யாருமே அதை தின்ன மாட்டாங்க. அதுக்கப்புறம் இஞ்சியை வந்து நீட்டாக மேலே உள்ள தோலெல்லாம் இது பண்ணிக்கிட்டு, ஏன்னா அது ஃபுல் இஞ்சி அம்படவே மண்ணாக இருக்கும், அதனால நீட்டாக அதை கழுவுனாங்க. அதுக்கு பிறகு அந்த சின்ன உரல்ல எடுத்து ரெண்டையுமே சதைச்சனாங்க. இப்போ எங்கள் அம்மா வந்து ரெண்டையுமே சேர்த்து சதைச்சதுனாலும் தனித்தனியாக தான் சதைச்சோம். ஆனால் சேர்த்து போட்டு தான் அதை கிண்டங்க. இஞ்சியும் வெள்ளை கூட நம்ம வந்து சதைச்சி எடுத்த பிறகு இந்த சைடு பார்த்திங்கன்னா நம்ம வந்து அடுப்பை வந்து பற்ற வச்சு சட்டியை வந்து காய வைக்கலாம். அதுக்கப்புறம் எண்ணெய் வந்து இது வந்து எக் கிரேவினால கொஞ்சம் அதிகமாக எண்ணெய் வீற்றுங்க, அப்போ தான் சாப்பிட வந்து இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் அதை வந்து கடுகு தாளிக்கணும். கடுகு போட்டு கடுகு நல்லா பொட்டுன பிறகு கருவேப்பிலை போடுங்க. கருவேப்பிலை வந்து கரியக்கூடாது, பிறகு கருவேப்பிலை கயக்கும். அதுக்கு பிறகு கருவேப்பிலை பொட்டுன பிறகு நம்ம அரைச்சி வச்சிருக்கிய, அதாவது நம்ம ஒரு சின்ன உரல்ல தள்ளி வச்சிருக்கிய இஞ்சியையும் வெள்ளைக்கூடையும் எடுத்து அதை போடும்போதே கையிலெல்லாம் பொட்டுங்க. ஆனால் செமையாக ஒரு மணம் வரும் பாருங்களேன், அது போடும்போது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் அது கொஞ்சம் செவ் செவுக்க வந்து நம்ம கிண்டணும். அது கொஞ்சம் செவுத்த பிறகு நம்ம வந்து உள்ளியை தட்டணும். உள்ளியை தட்டின பிறகு அதுக்கு மேலே நாம் ஏன் உப்பு போடுறோன்னா அப்போ தான் உள்ளி வந்து சீக்கிரம் வேகும்னு எங்கள் அம்மா சொல்லும். உள்ளதுலேயே பெரிய வேலைன்னா அது இந்த உள்ளியை வேக வைக்கிற வேலை தாங்க. அதை கிண்டி கிண்டி கை தான் வலிக்குமே தவிர உள்ளி வந்து செகக்கவே செய்யாது. அதனால அது வேகட்டுன்னு சொல்லிக்கிட்டு ஏற்கனவே நம்ம உருளைக்கிழங்க வேக வச்சுருந்தோம், அதை எடுத்து பச்சை தண்ணியில் போட்டுடலாம். பச்சை தண்ணியில் போட்டு அது கொஞ்சம் நேரம் சூடு ஆறட்டு நம்ம அதனால அந்த கேப்லேயே நம்ம தக்காளியை வந்து சின்ன சின்னதாக வெட்டி வச்சிடணும். அந்த தக்காளியை வெட்டி முடிக்கும் போது பார்த்திங்கன்னா கரெக்டாக உருளைக்கிழங்க வந்து தோல் உடச்சதுக்கு கரெக்ட் பருவமாக இருக்கும்.
இதில் வந்து உருளைக்கிழங்குல மஞ்சள் கிழங்கு வெள்ளைக்கிழங்குன்னு உண்டுங்க. மஞ்சள் கிழங்கு ஒரு காலம் வேகாது, அதனால அதை அரியும் போது சின்ன சின்னதாக அரி அரிங்க. வெள்ளைக்கிழங்கு வந்து டக்குன்னு வெந்துடும். அதை நீங்கள் பார்த்தாலே தெரியும் குழஞ்சி தான் இருக்குது. அதனால அது வந்து நீங்கள் பெருசு பெருசாக வெட்டி போட்டால் போதும். அதுக்கு பிறகு உள்ளியை பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக வெந்துட்டு பார்த்தீங்கன்னா சிகப்பு நிறத்தில் இருக்குது. அதுக்கு பிறகு அதில் ஃபஸ்ட்டு உருளைக்கிழங்கு போட்டு நல்லா வதக்கிக்கிட்டு அப்படியே தக்காளியையும் போட்டு கொஞ்சம் நல்லா வதக்கணுங்க. வதக்கின பிறகு நம்மளுக்கு தேவையான தண்ணி வீற்றணும். தண்ணி வந்து ரொம்ப ஜாஸ்தியாகவும் வீற்றாதுங்க. ஏன்னா உருளைக்கிழங்கு வந்து மஞ்சள் இதில் உருளைக்கிழங்கு இருக்கனால கொஞ்சம் வேக நேரம் ஆகும். அதனால நாங்கள் வந்து கொஞ்சம் கூட தண்ணி வீற்றிருந்தோம். நீங்கள் வந்து கொஞ்சம் கம்மியாகவே தண்ணி வீற்றுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதை கொஞ்ச நேரம் மூடி வச்சு கொதித்த பிறகு கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி, அதுக்கு பிறகு சிக்கன் பொடி எல்லாம் போட்டு நல்லா ஃபஸ்ட்டு கிண்டணுங்க. ஏன்னா சிக்கன் பொடி போட்டு நீங்கள் கிண்டாமல் இருந்தீங்கன்னா அது கண்டம் கண்டமாக பிடிச்சிருக்கும். அதுக்கு பிறகு தான் நீங்கள் வந்து உப்பு போடணும். உப்பு போட்டால் நீங்கள் வந்து கிண்டணும். ஏன்னா உப்பும் இல்லாட்டா அடியில் பிடிச்சிரும். ஸோ இதெல்லாம் நம்ம வந்து கரெக்டாக கிண்டாமல் இருந்தால் ஒரு மாதிரி நம்ம உருளைக்கிழங்குலாம் கண்டம் கண்டமாக பிடிச்ச மாதிரி இருக்கும். உப்பு வந்து கரெக்டாக எல்லா இடமும் கலங்காது. அதுக்கு பிறகு அதை அப்படியே கொஞ்ச நேரம் மூடி வச்சுட்டோம். ஏன்னா அது கொதிச்சு கொஞ்சம் வந்து கெட்டி ஆக வேண்டி. அந்த கேப்பில் வந்து நம்ம வந்து முட்டையை எடுத்து பச்சை தண்ணியில் போட்டு அதை தோடு உடச்சலான்னு வந்துட்டோம். ஸோ தோடு பார்த்திங்கன்னா இது வந்து தோடு உடைக்கிறதே ஒரு கஷ்டங்க. ஏன்னா பாருங்களேன், தோடு உடச்சி லைட்டாக அந்த சதை வெளியே வந்தாலே எங்கள் வீட்டில் யாரும் தின்ன மாட்டாங்க. ஏன்னா நீ தானே உடச்சி எடுத்த, அப்போ நீ தான் சாப்பிடணும் அப்படின்னு என்கிட்ட கொண்டு வந்துடுவாங்க. அதனால இது தோல் உடைச்சதே ஒரு பெரிய சவாலுங்க. அதுக்கு பிறகு அதை தோலெல்லாம் நீட்டாக உடச்சி எடுத்த பிறகு அந்த மேலே வந்து ஒரு முட்டையில் நீங்கள் ஒரு மூணு அல்லது நாலு கட் வந்து போட மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து நார்மலாக கத்தி வச்சே சின்னதாக வெட்டுங்க. ஏன்னா நீங்கள் நல்லா வெட்டினீங்கன்னா முட்டை வந்து ரெண்டாக பழந்துரும். நீங்கள் வந்து உள்ளே போட்டிங்கன்னா அது வந்து கலங்குற மாதிரி ஆயிரும். நமக்கு வந்து அப்படி இருக்கக்கூடாது. நமக்கு வந்து முட்டை வந்து முழுசாக எடுக்கிற மாதிரி இருக்கணும். அதனால அதை வந்து சின்ன சின்ன இதாட்டு நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. ஸோ நார்மலாக இல்லை எனக்கு வந்து சின்ன சின்ன பீஸாக தான் கட் பண்ணணும், நீங்கள் சின்ன சின்ன பீஸாக கூட இப்போ கட் பண்ணிக்கலாம். ஆனால் வந்து நீங்கள் வந்து முட்டையை வந்து உள்ள குழம்புல போட்ட பிறகு அதனால் நீங்கள் நல்லா வந்து கலக்கக்கூடாது. நீங்கள் நல்லா கலக்கினீங்கன்னா அது வந்து குழம்போட அப்படியே மிக்ஸ் மாதிரி ஆயிரும். அதனால நீங்கள் லாஸ்ட்டு கொதிச்ச வச்சு லாஸ்ட்டு நீங்கள் அடுப்பை விட்டு இறக்கும்போது மட்டும் அந்த முட்டையை பீஸ் எல்லாம் போட்டு லைட்டாக கிண்டுற மாதிரி இருக்கணும். இது வந்து நாங்கள் முழுசாக போடுறனால நீங்கள் பார்த்தீங்கன்னா அதுக்கு உள்ளே கொஞ்சம் சாறு இறங்கணும். அதுக்கு வேண்டி நாங்கள் கொஞ்சம் அதை இன்னும் தீ வச்சு கொதிக்க வச்சு நல்லா கிண்டி எடுத்துருவோம். கொஞ்சம் திக்காட்டும் அப்போ தான் இருக்கும் அப்படின்னு. குழம்பு அப்படியே இறக்கி வச்சுக்கிட்டு மேலே ஒரு ரெண்டு முட்டையும் வெட்டி போட்டாச்சுன்னா மனமே வேறு லெவலுங்க. சாப்பிடணும் போலேயே நமக்கு தோணும். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். சி கைஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.